ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி நாலு ஃபஸ்ட்டு தலைப்பில் இருக்கிறது. நாலு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் தலைப்பு என்ன கேட்டுக்கிறாங்க, கொடுக்கப்பட்ட வகுத்தல் கூற்றுகளை நிறைவு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் நாற்பது வகுத்தல் டேஷ் is equal to நாற்பது, நாற்பது வருது ஆன்சர். அப்போ இந்த நாற்பதோட எந்த எந்த நம்பர் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு நாற்பது வரும். நாற்பதோட ஒன்று பெருக்குனீங்கன்னா நாற்பது. ஆனால் இங்கே கழித்தல் நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே ஆன்சர் கூட்டல் வருது. இன்னொன்று கழித்தல், அப்போ ஒன்று தானே பெருக்கணும். அப்போ ஒன்று இங்கே கழித்தல் ஒன்று பெருக்குனீங்கன்னா நாற்பது வரும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் நாற்பது வகுத்தல் கழித்தல் ஒன்று டேஷில் வரும் is equal to நாற்பது. அப்போ பாருங்கள், நாற்பது ஒன்றால் வகுத்திங்கன்னா நாற்பது, இது கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகினா கூட்டலில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின், இருபத்தஞ்சு வகுத்தல் டேஷ் is equal to அஞ்சு. அஞ்சோட எந்த நம்பர் பெருக்குனீங்கன்னா இருபத்தஞ்சு வரும். அஞ்சோட அஞ்சு பெருக்குனீங்கன்னா இருபத்தஞ்சு வரும். அப்போ இங்கே கழித்தல் சொல்லுங்க, இது கூட்டலில் இருக்குது. இப்போ இங்கே நம்பர் வந்து நம்ம கழித்தலை போடணும். அப்போது இருபத்தஞ்சு வகுத்தல் கழித்தல் அஞ்சு டேஷில் வரும் is equal to கழித்தல் அஞ்சு ஆன்சர். இருபத்தஞ்சு அஞ்சை வகுத்திங்கன்னா அஞ்சு கழித்தல் வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், டேஷ் வகுத்தல் கழித்தல் நாலு is equal to ஒன்பது. ஒன்பதும் நாலு நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறு. அப்போது இங்கே கழித்தல், இங்கே கூட்டல் சொல்லுவாங்க, கழித்தல் முப்பத்தி ஆறு. அப்போ கழித்தல் முப்பத்தி ஆறு டேஷில் வரும் வகுத்தல் கழித்தல் நாலு is equal to ஒன்பது. நாலாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் அறுபத்தி ரெண்டு வகுத்தல் கழித்தல் அறுபத்தி ரெண்டு, ரெண்டுமே வகுத்திங்கன்னா கழித்தல் அறுபத்தினா ஒன்று ஆன்சர் வரும். அப்போது கழித்தல் அறுபத்தி ரெண்டு வகுத்தல் கழித்தல் அறுபத்தி ரெண்டு is equal to ஒன்று, இந்த டேஷில் வந்து ஒன்று வரும் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் இருந்து நாலு கொஷினுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.